Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் 10th குடிமையியல் இயல் 3 மாநில அரசில் இருக்கக்கூடிய Book Back question தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நாம் அந்த யூனிட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க டுடே வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன், சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபர்ஸ்ட் கொஷின், மாநில ஆளுநரை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். மாநில சபாநாயகர் ஒரு மேற்கண்ட எதுவும் இல்லை. தேர்ட் ஒன், கீழ்காணும் எந்த ஒன்று ஆளுநரின் அதிகாரம் அல்ல? தூதரகம். ஃபோர்த் ஒன், ஆங்கிலோ இந்திய வகுப்பினரில் இருந்து ஒரு பிரதிநிதியை சட்டமன்றத்திற்கு யார் நியமிக்கிறார்? ஆளுநர். இதே நடுவண் அரசு அப்படின்னு வரும்போது ஆங்கிலோ இந்திய வகுப்பினரில் இருந்து 2 பிரதிநிதியை குடியரசுத் தலைவர் நியமிப்பார். ஓகே, நெக்ஸ்ட் ஃபிஃப்த் ஒன், ஆளுநர் யாரை நியமனம் செய்வதில்லை? ஆப்ஷன் டி, உயர் நீதிமன்ற நீதிபதிகள். இது குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படுபவர்கள் தான் உச்ச நீதிமன்ற நீதிபதி மற்றும் உயர் நீதிமன்ற நீதிபதிகள். இந்த உயர் நீதிமன்ற நீதிபதிகளை யாருடைய ஆலோசனையின் பேர்ல குடியரசுத் தலைவர் நியமிப்பார் அப்படின்னா ஆளுநர், மாநில ஆளுநர் மற்றும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியின் ஆலோசனையின் அடிப்படையில உயர்நீதிமன்ற நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் பணி நியமனம் செய்வார். அடுத்து மாநில அமைச்சரவையின் தலைவர் முதலமைச்சர். மேலவை உறுப்பினராவதற்கு குறைந்தபட்ச வயது 30 வயது. கீழவை உறுப்பினராவதற்கு குறைந்தபட்ச வயது 25 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் மாநிலங்களில் எந்த ஒன்று ஈரவை சட்டமன்றத்தை பெற்றிருக்கவில்லை? தமிழ்நாடு. மொத்தம் 6 மாநிலங்களில் ஈரவை சட்டமன்றம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. 9, இந்தியாவில் முதன் முதலில் உயர் நீதிமன்றங்கள் தொடங்கப்பட்ட இடங்கள் கொல்கத்தா, மும்பை, சென்னை. 1862ஆம் ஆண்டு ஜூன் 26ஆம் நாள் விக்டோரியா மகாராணி காப்புரிமை கடிதத்தை வழங்கியிருப்பாங்க. அந்த கடிதத்தின் மூலமாக தான் இந்த உயர் நீதிமன்றங்கள் கொல்கத்தா, மும்பை, சென்னை ஆகிய இடங்களில் தொடங்கப்பட்டிருக்கும். இதில் சென்னை நீதிமன்ற வளாகம் உலகிலேயே இரண்டாவது பெரிய நீதிமன்ற வளாகமாக கருதப்படுகின்றது. முதல் மிகப்பெரிய நீதிமன்ற வளாகம் லண்டன்ல இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் 10th one, கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர்நீதிமன்றத்தை பெற்றுள்ளன? பஞ்சாப் மற்றும் ஹரியானா. அதோட யூனியன் பிரதேசமான சண்டிகரும் பொதுவான உயர்நீதிமன்றத்தை பெற்றுள்ளது. அடுத்து பாருங்க, கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஆளுநர் தனது ராஜினாமா கடிதத்தை டேஸிடம் கொடுக்கிறார்? குடியரசு தலைவர். செகண்ட் ஒன், சட்டமன்ற உறுப்பினர்கள் டேஸால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? மக்களால். தேர்ட் ஒன், டேஸ் மாநிலங்களில் உள்ள பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுகிறார்? ஆளுநர். ஃபோர்த் ஒன், மாநில அரசு பணியாளர் தேர்வாணைய குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் டேஸால் மட்டுமே பணி நீக்கம் செய்ய முடியும்? குடியரசு தலைவர். நெக்ஸ்ட் பொறுத்துக. ஆளுநர் மாநில அரசின் தலைவர், முதலமைச்சர் அரசாங்கத்தின் தலைவர், அமைச்சரவை, சட்டமன்றத்திற்கு பொறுப்பானவர்கள், மேலவை உறுப்பினர், மானியங்களுக்கு வாக்களிக்க முடியாது, ஆயுதப்படையினர், தீர்ப்பாயங்கள். இதோட நமக்கு Book Back question முடியுது. நெக்ஸ்ட் யூனிட் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.